வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியலில் இருந்து ஒதுங்குங்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு டலஸ் எம்பி பகிரங்க அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கே அரசாங்கம் முயற்சி, ஐக்கிய மக்கள் சக்தி. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தின் பின்னணியில் ராஜபக்சக்களா? சுமந்திரன் எம்பி சந்தேகம். நாடு தொடர்பில் சிந்திக்கும் ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளராக வேண்டும், ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இம்மாதம் 15ஆம் திகதி பொது விடுமுறையாக அறிவிப்பு. நிர்ணய விலையை மீறி அரிசி விற்பனை செய்வோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை, விசேட சோதனைகள் ஆரம்பம். 18 வயது யுவதி மாயம், போலீசில் முறைப்பாடு. ஹமாஸ் தலைவரின் 3 மகன்கள் இஸ்ரேல் விமான தாக்குதலில் பலி. தீவிர அரசியலில் ஈடுபட்டுள்ள 4 முன்னாள் அதிபர்களும் தமது சொந்த நலனுக்காகவும் மக்களுக்காகவும் தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர்களான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டபய ராஜபக்ச ஆகியோர் தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்கியிருக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். அரசியலில் இருந்து விலகியிருப்பது அவர்களின் சொந்த ஆரோக்கியத்திற்கும் மக்களின் நலனுக்கும் நல்லது. அவர்களுக்காக செலவிடப்படும் பொது நிதியை எந்த அரசியல் விஷயத்திற்கும் பயன்படுத்தக்கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் குயின்சி அடம்ஸ் ஒரே ஒரு முறை அமெரிக்க காங்கிரசுக்கு போட்டியிட்டார். பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் அரசியலில் இருக்கும் ஒரே வெளிநாட்டு தலைவர் அவர்தான் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் என்ற முன்மொழிவு வருகின்ற போது எங்களுக்கு பாரிய சந்தேகங்கள் ஏற்படுவதாகவும், இதன் பின்னால் ராஜபக்சக்கள் இருக்கின்றார்களா, தீவிரவாத இனவாத சிங்கள சக்திகள் இருக்கின்றார்களா போன்ற கேள்விகள் எழுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியின் போதே அவர் இவ்வாறு கூறினார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கும் போது அதை மையமாக வைத்தே தீவிரவாத இனவாத சிங்கள சக்திகள் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கைகளை பலப்படுத்துகின்ற சம்பவம் நிகழலாம். ஆகவே தோற்று போயிருக்கும் ராஜபக்ச தரப்பினருக்கு திரும்பவும் உயிரூட்டும் ஒரு செயலாக கூட அது அமையலாம். இந்த ராஜபக்சக்களை முன்னைய காலங்களில் இப்படியான ஒரு யுக்தியை கையாண்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை ஒவ்வொரு தேர்தல்களிலும் நிறுத்தியும் இருக்கின்றார்கள். இப்படி நிறுத்திவிட்டு இப்பொழுது புலி வந்துவிட்டது என்று சொல்லி புரளியையும் கிளப்புவார்கள். ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற முன்மொழிவு வருகின்ற போது எங்களுக்கு பாரிய சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. இதன் பின்னால் ராஜபக்சர்கள் இருக்கின்றார்களா, தீவிரவாத இனவாத சிங்கள சக்திகள் இருக்கின்றார்களா போன்ற கேள்விகள் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் பிற்போடுவதற்கே அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு பலர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் போன்றவற்றை பிற்போட்டதை போன்று ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் பிற்போடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அவ்வாறு முயற்சிப்பார்களாயின கோட்டபய ராஜபக்சவுக்கு ஏற்பட்ட நிலை தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஏற்படும். ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தலை இலக்கு வைத்து எந்த ஒரு வேலை திட்டங்களையும் மேற்கொள்ளவில்லை என குறிப்பிட்டார். பொருளாதாரத்தில் மக்களை வலுவான பங்குதாரர்களாக மாற்றியமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு முகத்துவாரம் பகுதியில் இடம்பெற்ற ரந்திய உயன வீட்டு தொகுதியை கையளிக்கும் நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக மக்களை மாற்றுவதன் மூலம் வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்போது சுமூகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 1996 வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளையும் 2 வருடங்களுக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒழுக்கத்தை மீறிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரத்தை ஒழுக்காற்று குழுவுக்கு வழங்க அக்கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நேற்று முன்தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது இடம்பெற்ற கலந்துரையாடலில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுஜன பெரமுனவில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி வேறு அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ள மற்றும் உடன்படிக்கைகளை மேற்கொண்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் அரசியல் குழுவில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதற்கமைய அவ்வாறான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் ஆராய்ந்து அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படக்கூடிய ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பில் அரசியல் குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கட்சியின் ஒழுக்காற்று குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை பொது விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் 15ஆம் தேதி திங்கட்கிழமையை பொது விடுமுறை தினமாக பொது நிர்வாக அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டு மக்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ வைத்துள்ளார் என சுற்றுலா மற்றும் காணி விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி கோட்டபயவின் சவாலை ரணில் அன்று ஏற்றுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் தனி ஆசனத்தை பெற்ற ரணில் விக்ரமசிங்க அந்த சவாலை ஏற்று மக்களை வாழ வைத்தார். கடந்த 23 மாதங்களில் நாட்டை முந்தைய பொருளாதார நிலைக்கு கொண்டுவர அவரால் முடிந்தது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் சவாலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இன்று நாடு எந்த நிலையில் இருந்திருக்கும் என கற்பனை செய்து பாருங்கள். பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது தொடர்பில் இன்று விவாதத்திற்கு அழைப்பு விடுக்கும் எதிர்க்கட்சியினர் ஏன் அன்று அந்த சவாலை ஏற்கவில்லை என நான் கேள்வி கேட்கின்றேன். அந்த குழுவினருக்கு பொருளாதார கோட்பாடு மட்டுமே தெரியும், அவர்களுக்கு நடைமுறை பொருளாதாரம் தெரியாது என குறிப்பிட்டார். இன மத அடிப்படையில் அல்லாமல் நாடு தொடர்பில் சிந்திக்கும் ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளராக முன்வர வேண்டியது அவசியமாகும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை வென்றெடுப்பதற்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என தமிழ் தேசிய பரப்பில் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நிர்ணய விலையை மீறி அரிசி, அழகு சாதன பொருட்கள் மற்றும் இலத்திரனியல் உபகரணங்களை விற்பனை செய்பவர்களை கண்டறிவதற்காக 7500க்கும் அதிகமான விசேட சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 7662 சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிர்ணய விலையை மீறி பொருட்களை விற்பனை செய்தவர்கள் தொடர்பில் கடந்த 10 நாட்களில் மாத்திரம் 725 சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக விசேட சோதனை மற்றும் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய் இரசிங்க தெரிவித்துள்ளார். பண்டிகை காலங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது காலாவதி திகதி மற்றும் அதன் தரம் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயல்படுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களை கோரியுள்ளது. பேலியகொடை மீன் சந்தை எதிர்வரும் 13, 14 மற்றும் 15ஆம் திகதிகளில் திறக்கப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேலியகொடை மீன் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரமராஜி இதனை தெரிவித்துள்ளார். புத்தாண்டின் போது மக்களின் நலன் கருதி பேலியகொடை மீன் சந்தை இவ்வாறு திறக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். போதியளவு மீன் கையிருப்பு உள்ளதாகவும் விலையில் எந்த மாற்றமும் ஏற்படாது எனவும் பேலியகொடை மீன் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரமராஜி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். டயகம பகுதியைச் சேர்ந்த யுவதியொருவர் நேற்றைய தினம் காணாமல் போயுள்ளார். இவர் நேற்று காலை அக்கரப்பத்தனை நகருக்கு மருந்தகம் ஒன்றுக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு தனது வீட்டிலிருந்து சென்றுள்ளார். நேற்று மாலை வரை வீடு திரும்பாத நிலையில் டயகம போலீஸ் நிலையத்தில் குடும்பத்தினரால் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாராவது குறித்த யுவதியை கண்டால் அண்மையில் இருக்கும் போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்கும்படி குடும்ப உறவுகள் கேட்டுக் கொள்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் 3 மகன்கள் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டனர். காசாவின் வடக்கு பகுதியில் நேற்று புதன்கிழமை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தனது மகன்களான ஹஷீம், ஹாமீர் மற்றும் முகமது மற்றும் 3 பேர் குழந்தைகள் நேற்றைய தினம் கொல்லப்பட்டதை பேட்டி ஒன்றில் ஹனியே உறுதிப்படுத்தினார். போர் தொடங்கியதிலிருந்து அவரது குடும்பத்தைச் சேர்ந்து 60 பேர் கொல்லப்பட்டனர். பலஸ்தீனிய தலைவர்களின் குடும்பங்கள் மற்றும் வீடுகளை குறிவைத்தால் அவர்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள் என அவர் வலியுறுத்தினார். தாக்குதல் நடத்தப்பட்டதை இஸ்ரேல் படைத்தரப்பும் உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் புதிய செய்தி என காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.